ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம கார்த்திக் கிங் மோட்டார்ஸ் ஒரு புது வண்டி பார்க்க போகிறோங்க. என்னடா இந்த எர்டிகாவை நிறுத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நிறுத்திட்டாங்க புது வண்டின்னு சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்கலாங்க. புது வண்டிக்கு ஈக்குவலண்ட்டான வண்டிங்க. அந்த அளவுக்கு ஒரு பிராண்ட் நியூ, ஒரு சிங்கிள் நெயில் ஸ்க்ராட்சும் கூட இல்லாமல் வச்சிருக்காருங்க. இந்த வண்டி ஓட்டிட்டு இருந்தவர் பார்த்தீங்கன்னா ஓல்டு ஏஜ் டாக்டருங்க. கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு வயசு ஆச்சுங்க அவருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா டெய்லி கிளினிக் போயிட்டு வீட்டுக்கு வர்றது மட்டும்தான் அவரோட ஒர்க்குங்க. அஞ்சு கிலோமீட்டர் மட்டும்தான் டெய்லி டிரைவ் பண்ணிக்கிறாருங்க. உங்களுக்கு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. மாருதி எர்டிகா ஜெட்எக்ஸ்ஐ ப்ளஸ்ஸுங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு லாஸ்ட்டுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் ஒரு சின்ன நெயில் ஸ்க்ராட்சும் கூட இருக்காது. அப்டேட் சர்வீஸ் ரெக்கார்டு அவைலபிளுங்க. உங்களுக்கு வண்டி டயர்ஸுமே நாலு டயருமே பார்த்தீங்கன்னா வண்டி கூட வந்த டயர் தான் இருக்குங்க. ஸ்டெப்னி அன்யூஸ்டுங்க. பேக் தேர்ட் ரோ சீட்டெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லைங்க அவர். இந்த வண்டி அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சங்காட்டி தான் இப்போவுமே எர்டிகால ஆட்டோமேட்டிக் போயிட்டாருங்க. இதுக்கு மேலே மேனுவல் நம்ம ட்ரை பண்ண முடியாது, ஆட்டோமேட்டிக் அவர் மாறிட்டாருங்க. வாங்க இந்த வண்டி பற்றி நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு காட்டுறவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அதிகபட்சமாக லாங் ஓட்டுனதே வந்து எழுபத்தி மூணு கிலோமீட்டர் மட்டும்தான் ஓட்டிக்கிறாருங்க. அதுவும் கூட அவர் எல்லாமே நோட் பண்ணி வச்சு எங்ககிட்ட வண்டி எடுக்கிறேன்னு சொல்லித்தான் வண்டி கொடுத்தா. அவரோட ஃப்ரண்ட் பேஜ் பாருங்க, எக்ஸ்ட்ராவாக கீழே பம்பர் மாட்டிக்கிறாரு உங்களுக்கு. ஜெட்எக்ஸ் ஆப்ஷனல் மாதிரி இந்த வண்டிங்க. ஹெட்லைட் நல்ல பவர்ஃபுல்லான அலஜன் லைட் போட்டிருக்கிறாங்க. நாலுமே கம்பெனி அலாய் வீல்ஸ் வந்துருங்க. எக்ஸ்ட்ரா கேரியரும் மாட்டிக்கிறாருங்க வண்டிக்கு. எந்த ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே இருக்காதுங்க. பிராண்ட் நியூ கண்டிஷன்லேயே இருக்குங்க. டயரோட இயர் காட்டுறேன் பாருங்க.
இருபத்தி நாலாவது வாரங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே சென்ட்ரிங்க, புஷ் ஸ்டார்ட் வந்துருங்க உங்களுக்கு. எந்த ஒரு பெயிண்ட் டச்சப்புமே ஆகாத வண்டிங்க. Up to date company service record அவைலபிளுங்க. இன்னும் இந்த கண்ணாடியில் இருக்கிற ஸ்டிக்கர்ஸும் கூட ரிமூவ் ஆகலைங்க. பிராண்ட் நியூ கண்டிஷன்லேயே இருக்குங்க உங்களுக்கு. அலாய்வீல் அந்த மார்க்கும் கூட அப்படியே இருக்குங்க. எந்த ஒரு ஸ்க்ராச்சஸுமே இருக்காதுங்க அலாய்வீல்லைங்க. வாங்க நம்ம வண்டி இன்டீரியர் பார்த்துடலாங்க. உள்ள இன்டீரியர் பார்த்துட்டிங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷன்லேயே இருக்குங்க. குவாலிட்டியான லெதர் சீட் வந்துருங்க உங்களுக்கு. சிங்கிள் ஹேண்டட் அவர் ஒருத்தர் மட்டும்தான் வண்டி யூஸ் பண்ணிக்கிறாருங்க. டூயல் ஏர் பேக் வந்துருங்க உங்களுக்கு. கம்பெனியோட டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. மாருதியோடது ரொம்ப ஃபேமஸானதுங்க. லைவ் நேவிகேஷனும் அதிலே உங்களுக்கு வந்துருங்க. ஏசி நல்ல கூலிங்கில் இருக்குங்க உங்களுக்கு. இன்னும் இந்த பிளாஸ்டிக் பேப்பர்ஸும் கூட ரிமூவ் பண்ணவே இல்லைங்க, அப்படியே இருக்குது உங்களுக்கு. ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துருங்க உங்களுக்கு. புஷ் ஸ்டார்ட் வந்துருங்க. பார்க்கிங் மோடு வந்துருங்க. ஆட்டோ ஃபோல்டிங் சைடு முதல் வித் மோட்டரைஸ்டு சைடு முதல் வந்துருங்க. நாலு டோரும் பவர் விண்டோஸ் வந்துருங்க உங்களுக்கு. செகண்ட் ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பேர் நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்து ஜெர்னி பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஏசிஸ் அவங்க யூஸ் பண்ணவே இல்லைங்க, ஒரு சிங்கிள் ஹேண்டடுங்காட்டி. ரூஃப் ஏசி வந்துருங்க உங்களுக்கு. தேர்ட் ரோ அவங்க இப்போ செகண்ட் ரோ யூஸ் பண்ண தேர்ட் ரோ அதில் சுத்தமாக அப்படி பிராண்ட் நியூவாக இருக்குங்க உங்களுக்கு. பின்னாடி ரியர் பாருங்கள். H D reverse camera with sensor வந்துருங்க உங்களுக்கு. ரியர் டீஃபாகரும் வந்துருங்க உங்களுக்கு. இன்னும் அந்த கவர்ஸ் கூட ரிமூவ் ஆகாமல் இருக்கும் பாருங்க உங்களுக்கு. டூ சைடுமே உங்களுக்கு. பின்னாடி தேர்ட் ரோக்கு அப்புறமும் உங்களுக்கு டிக்கி ஸ்பேஸ் இருக்குங்க. நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு லக்கேஜ் வச்சுக்கலாங்க. ஸ்டெப்னி டூல்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம தான் ஓப்பன் பண்ணுறாங்கன்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு பிராண்ட் நியூவாக அப்படியே அந்த மார்க்கும் கூட இல்லை. வண்டி கூட வந்தது ஷோரூமில் அவங்க டெலிவரி எப்போ வச்சது நம்ம தான் இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்க்குறோன்னு நினைக்கிறேங்க. அந்த அளவுக்கு அந்த சீல் எல்லாமே அதில் இருக்கிற எம்பளம் கூட அப்படியே இருக்குது பாருங்க உங்களுக்கு.
பாருங்கள், அன்யூஸ்டு ஸ்டெப்னிங்க. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டி பார்க்கவே முடியாதுங்க எர்டிகாவில். அண்டர் சேஸும் ஒரு கோட் பண்ணி வச்சுக்கிறாரு கம்பெனிலேயேங்க. எந்த ஒரு ரஸ்ட்டு எதுவுமே இருக்காதுங்க. சைலன்சர் கோட்டு எல்லாமே பண்ணி வச்சுக்கிறாருங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள். இந்த சைடும் எந்த ஒரு ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே இருக்காதுங்க. நெயில் ஸ்க்ராச்சஸும் இல்லாத வண்டி. குவாலிட்டி உங்களுக்கு இந்த வீடியோலேயே தெரியும்னு நினைக்கிறேங்க. அந்த அளவுக்கு ஒரு சைனிங்கில் இருக்க வண்டிங்க. முக்கியமான விஷயம், இந்த ஓகே ஸ்டிக்கரும் அப்படியே இருக்கும் பாருங்க உங்களுக்கு. வண்டி டெலிவரி எடுக்கிறனே கொட்டுனதுங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு சீட் பாருங்கள். அந்த சீட் கவர் எல்லாமே அப்படியே இருக்குது உங்களுக்கு. பிராண்ட் நியூவாகவே இருக்குங்க உங்களுக்கு. இந்த சைடெல்லாம் யாருமே உட்காந்தே போகலைங்க. அந்த அளவுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷன். ஸ்டிக்கர்ஸும் கூட அப்படியே இருக்குது பாருங்கள். வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்கள். அப்படியே எந்த ஒரு மார்க் எதுவுமே ரிமூவ் இருக்காதுங்க. அப்படியே இருக்குங்க பிராண்ட் நியூ கண்டிஷன்லேயே. ஒரு புது வண்டினே சொல்லலாங்க. இதையே பர்ஃபெக்டாக இருக்குங்க. எந்த ஒரு ஆயில் லீக்கேஜ் எதுவுமே இருக்காதுங்க. அப் டு டேட் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இந்த வண்டியை பற்றி நீங்கள் போகிற அளவே பார்த்துருப்பீங்க. ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன் இப்போ நீங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு இந்த வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Ertiga Z X I plus single owner petrol வெஹிக்கிள்ங்க. பதினேழாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. Up to date company service record அவைலபிள்ங்க. Insurance பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இதுக்கு இன்சூரன்ஸ் முடியுதுங்க. பட் கஸ்டமர் இப்போவே இன்சூரன்ஸும் போட்டு வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் இன்சூரன்ஸே முடியுதுங்க உங்களுக்கு. பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் அவைலபிள்ங்க. இந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணணும் நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாங்க. ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன் உங்களுக்கு விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் கேட்குறேங்க. அதில் நெகோசியபிள் இருக்குதுங்க. லோன் வேணும் நைன்ட்டி பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த வண்டி பார்க்கணும்னா நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் வரணுங்க. வேறு ஏதாவது தகவல் ஸ்கீம் நம்ம கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.